பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஒன்று கொரிந்தியருடைய புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் அதில் ஐம்பத்தி ஏழாவது வசனத்தை இந்த காலை தியானத்திற்காக ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம்மை ஜெயிக்கிறவர்களாக, வெற்றி பெறுகிறவர்களாக அவர் நம்மை வைத்திருக்க விரும்புகிறார். நம்முடைய வாழ்வு ஒரு தோல்வி அடைந்த வாழ்வல்ல, வெற்றி பெறுகிற ஒரு வாழ்வு. வாழ்க்கை முழுவதுமே ஒரு போராட்டம் தான். ஆனால் அந்த போராட்டத்தில் வெற்றி தருகிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு வாலிபர்கள் போராடுகிற வாழ்க்கை பார்க்கிறோம். படித்து முடித்துவிட்டு ஒரு நல்ல வேலையிலே அமர வேண்டும், அல்லது நல்ல ஒரு பிஸ்னஸில் நம்ம முன்னுக்கு வர வேண்டும் என்று போராடிக்கொண்டே இருக்கிற வாலிபர்கள். போராட்டம் பல நேரங்களிலே அவர்கள் பல இடங்களிலே போய் முட்டி மோதி நாம் எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தோல்விதான் வந்து சேருகிறதாக அவர்கள் மிகவும் வேதனையோடு காணப்படுகிறார். போராட்டம், போராட்டம், போராட்டம். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாய் போய்விடக்கூடாது. நீங்கள் ரொம்ப பிரயாசப்படுறீங்க. ஒவ்வொரு நாளும் காலை எழுந்ததிலிருந்து இரவு வரை ஓடி ஓடி உழைக்கிறீர்கள், போராடுகிறீர்கள். இதில் முன்னுக்கு வந்துடலாமா, இல்லை இந்த காரியத்தில் வந்துடலாமான்னு சொல்லி பிரயாசப்படுகிறீர்கள். உங்கள் பிரயாசம் விருதாவாய் போய்விடக்கூடாது. அப்போ உங்களுடைய போராட்டத்திலே நீங்கள் ஜெயிக்க வேண்டுமானால் ஆண்டவர் ஒரு நல்ல காரியத்தை நமக்கு வைத்திருக்கிறார். ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன் அதை சொல்லுகிறார், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நமக்கு ஜெயத்தை தருவதுதான் அவருடைய சித்தம்.
அப்படின்னால் நாம் ஆண்டவர் மூலமாய் நாம் ஜெயிக்கிறவர்களாய் மாற வேண்டுமானால் நம்முடைய போராட்டம் விருதாவாய் இருக்கக்கூடாது. ஆகவேதான் நீதிமொழிகள் புஸ்தகத்திலே சாலமோன் சொல்லுகிறார், குதிரை யுத்த நாளுக்காய் ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால். அப்ப நம்முடைய பிரயாசத்தை தான் அது குறிக்கிறது. நம்முடைய பிரயாசம் சரியான வழியிலே இருக்குமானால் தேவன் நமக்கு ஜெயத்தை தருகிறார். அப்படின்னால் நம்ம போராடி கொண்டிருக்கிறோமே, எப்படியாவது ஜெயிக்கணும்னு நினைக்கிறோமே, நம்ம போராடுவது சரியான பாதையில் தான் இருக்கிறோமா? அதற்குத்தான் வேதம் சொல்லுகிறது, அவரோடு கூட நீங்கள் ஐக்கியப்படுங்கள். ஆண்டவரை உங்களுடைய பார்ட்னராய் இணைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரை உங்களுடைய சக நண்பராய் அல்லது மூத்த சகோதரராய் இயேசு கிறிஸ்துவை இணைத்துக் கொள்ளுங்கள். அவர் ஆலோசனை கர்த்தா, ஏற்ற ஆலோசனைகளை தருவார், எப்படி போராட வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பார். ஆகவேதான் தட்டுங்கள் திறக்கப்படும். இன்னைக்கு தட்டி தட்டி கதவுகள் திறக்கப்படாமல் வாலிபர்கள் தோல்வி அடைந்து போயிருக்கிறார். ஆனால் ஆண்டவருடைய சித்தத்தின்படி, ஆண்டவருடைய கைடன்ஸ் படி நீங்கள் போய் தட்டினால் அந்த கதவு திறக்கும். அதான் சொல், கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். ஆண்டவருடைய கிருபையினாலே இந்த காலை வேளையிலே ஆண்டவரோடு கூட இணைந்து நீங்கள் செல்லுங்கள். நீங்கள் தட்டுங்கள், உங்கள் கதவுகள் திறக்கும். இவ்வளவு நாள் தோல்வியோடு வீட்டுக்கு வந்தீங்க, இன்றைக்கு நீங்கள் ஜெயத்தோடு வருவீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.